ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வடிவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஏப்ரல் ஒன்று முதல் ஐந்து மடங்கிற்கு மேல் அதிகரிக்கும் ஓய்வூதியம் அப்படின்ற தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பில் உள்ள முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி புதிய நிதியாண்டு தொடங்கும் பொழுது பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை அரசின் சார்பில் வெளியிடுறது வழக்கம். அதே போல் அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட அனைத்து மாற்றங்களும் அந்த நிதியாண்டிலிருந்து, அதாவது நிதியாண்டினுடைய முதல் தேதியிலிருந்தே வந்து நடைமுறைக்கு வந்துடும் இல்லைங்களா. அந்த வகையில் தற்பொழுது வருகின்ற புதிய நிதியாண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஓய்வூதியம் சார்ந்து இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும், அதாவது அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள், அதே போல் இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் ஓய்வு பெற இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது ஏற்கனவே அரசாங்கம் வந்துட்டு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமானது நடைமுறைக்கு வரும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்திற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளும் ஏற்கனவே அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா. அந்த நடைமுறைகள் அனைத்தும் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்குது. அண்ட் இரண்டாவது பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை, அதாவது ஏற்கனவே இந்த இபிஎஃப்ஓ பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச இபிஎஸ் தொகையை வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு அமைப்பினரும் தொடர்ந்து கோரிக்கை வைத்த வண்ணமாக இருக்கிறாங்க. இதற்கான அறிவிப்பும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி நம்பியிருந்தாங்க. ஆனால் அது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வு தொகையான வெறும் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற சொற்ப தொகையாக இருக்கிறதுனால அதை வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தி வழங்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சூழலில் விலைவாசியோட எங்களால் மேனேஜ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இந்த இபிஎஃப்ஓ உரிய பணியாளர்கள் கோரிக்கை வைத்த வண்ணமாக இருக்காங்க. அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த உத்தரவு அமலுக்கு வரலாம் அல்லது அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற மாதிரியும் நம்ப தகுந்த வட்டாரங்களும் தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இபிஎஃப்ஓ ப பணியாளர், இபிஎஸ் ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் சரி, கிட்டத்தட்ட அந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்ற குறைந்தபட்ச ஓய்வூதியமானது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இது தொடர்பாக இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகல. ஆனால் கண்டிப்பாக வருகின்ற ஏப்ரல் முதல் வாரத்தில் வெளியாகலாம் அப்படின்னு நம்ம நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.